Hi friends, welcome to Kovai Sri Sai Collections. இந்த வீடியோ எது பற்றியான ஒரு வீடியோ அப்படின்னா, கஸ்டமர் நீங்கள் தான் வந்து எங்களோட பிஸ்னஸை வந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம ஏற்கனவே வந்து ஒரு கோவை ஸ்ரீ சாய் கலெக்ஷன் அப்படிங்கிற அந்த ஃபேஸ்புக் பேஜ் வச்சுருந்தேன் வச்சுருந்தோம் வச்சுருந்தேன் இல்லை வச்சுருந்தோம். அது வந்து என்னாச்சுன்னா லாக் ஆகிடுச்சு, அல்லது அது அது வந்து ஒரு டெர்மினேட் ஆகிடுச்சு. அது மறுபடியும் என்னால் வந்து அது ரிட்ரை பண்ணி எடுக்க முடியல. சரி, அதனால் வந்து இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அது வந்து கேஎஸ்எஸ்சின்னு இருக்கும். கேஎஸ்எஸ்சி கோவை ஸ்ரீ சாய் கலெக்ஷனை வந்து ஷார்ட் ஃபார்மாக கேஎஸ்எஸ்சின்னு கொடுத்துருப்பேன் ஃபேஸ்புக் பேஜு. அதே மாதிரி Instagram page and then YouTube பேஜில் கோவை ஸ்ரீ சாய் கலெக்ஷன் தான் இருக்கும். இப்போ ஆன்லைன் பொறுத்தவரை நான் வந்து ஒரு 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 வீடியோ நான் வந்து ட்ரெண்டிங் பண்ணணும்னா அப்படின்னா நான் வந்து பூஸ்ட் பண்ணணும் அல்லது ப்ரொமோட் பண்ணணும். ஸோ இதை வந்து நான் வந்து பூஸ்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் நான் கண்டிப்பாக நான் செலவு பண்ணி ஆகணும். சரி, அதை வந்து நான் வந்து கஸ்டமருக்கே நான் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. நீங்கள் வந்து ஏதோ ஒரு சாரீஸ் ஏதோ பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து நான் என்ன செஞ்சுக்கணும்னா அதை வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்குவேன். சரிங்களா? அது எப்படி டிஸ்கவுண்ட்னா, நீங்கள் வந்து ஒரு எங் எங்களோட பேஜ் வந்து புதுசாக நீங்கள் ஆட் ஆகுறீங்க அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அதில் யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அல்லது இன்ஸ்டாகிராமில் ஆட் ஆகுறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு ஜெனியூனான ஒரு என்ன சொல்கிறது, ஜெனியூனான ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக நான் செக் பண்ணுவேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணினீங்க அப்படின்னா, ஒரு ஒரு சாரியை புக் பண்ணிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து நான் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்குவேன். அந்த டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரீசனபிள் டிஸ்கவுண்ட்டாக தான் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்குவேன் பர் சாரிக்கு. பர் சாரிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நான் டிஸ்கவுண்ட். ஏன்னா நான் வந்து ரீசனபிளாக தான் நான் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கிறேன். ரொம்ப அதிகமாக வச்சுலாம் கொடுக்குறதில்ல, ரீசனபிளாக தான் கொடுத்துட்ருக்குறேன். கண்டிப்பாக நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் கொஞ்சம் நம்மளோட பேஜுக்கு நம்மளோட தொழிலுக்கு வந்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இது வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உங்களுக்கான சப்போர்ட் எனக்கான சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேட்குறேன். சரிங்களா? Thank you, bye.